நாம் எல்லாம் நினச்சிருக்கிறோம் பணம் பொருள் அப்படின்னாலுமே நம்ம வந்து லக்ஷ்மி, மகாலட்சுமியே மனசில் வச்சுருப்போம். பணம் பொருள்னா அந்த அம்மா தான்ப்பா அப்படின்னுவோம். அடுத்ததாக குபேரனை நினைக்கிறோம், குபேரன் வச்சு. ஆனால் இவர்கள் ரெண்டு பேருமே கிடையாது பணம் பொருள் செல்வத்துக்கு. இவங்களெல்லாம் தாண்டி பணம் பொருள் செல்வம் செல்வாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வேற ஒரு கடவுள் தான். அற்புதமான தெய்வம். பணம் அப்படின்னா அங்கே தான், செல்வம்னா அங்கே தான், எல்லாமே அங்கே தான் சொல்லலாம். அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட தெய்வம் தான் இந்திராணி தேவி. இந்திராணி தேவி யாருக்காவது தெரியும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அது யார் இந்திராணி அப்படின்வாங்க. இந்திராணி அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அபூர்வமான பொருட்களுக்கு எல்லாமே இந்திராணி தேவி தான் அதிபதி. சரி, இந்திராணி தேவி யார்? இந்திரனுடைய மனைவி. இந்திரன் யாரு? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், பொதுவாக கேள்விப்பட்டிருப்போம். இந்திரன்னா அதாவது 330 கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க. அத்தனை பேருக்குமே அதிதேவதை, அதாவது அவர் தான் தலைவர், அவர் தான் இந்திரன். அந்த இந்திரனுடைய மனைவி தான் இந்திராணி தேவின்னு சொல்லுவாங்க. இது வந்து மேல்லோகத்தில் இருக்கிறதா ஒரு இடம். அந்த இந்திரலோகத்தை பிடிக்கணுங்கிறதுக்கு தான் நிறைய அசுரர்கள் வந்து சிவன்கிட்ட இவங்ககிட்டலாம் வரம் வாங்கி அந்த இந்திரலோகத்தை பிடிக்கணும். ஏன்னா இந்திரலோகம்தான் பணம், பொருள், செல்வம், கேளிக்காத ஜாலி எல்லாமே நிறைந்த ஒரு உலகம் இருக்குது அப்படின்னா அது இந்திரலோகம் மட்டும்தான். சிவன் இருக்கக்கூடிய இடம் பணம் பொருளுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெருமாளும் லக்ஷ்மி இருக்கிறது கூட பால் கடல்ல இருக்கிறாங்க, அங்கேயும் ஒன்றும் பெருசாக எதுவும் கிடையாது. ஏன்னா எந்த அசுரர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அவங்க பெரிய வரத்தை வாங்கிட்டாங்கன்னா அவங்க முதல்ல எதை பிடிப்பாங்க அப்படின்னா இந்திரலோகத்தை தான் பிடிப்பாங்க. ஏன்னா அங்கே தான் எல்லாமே இருக்குது. நேராக போய் சிவலோகத்தை பிடிக்கலாம், அல்லது பால் கடலில் இவர் விஷ்ணு இருக்கிற இடத்த போய் பிடிக்கலாம், பிரம்மா இருக்கிற இடத்த போய் பிடிக்கலாம். அங்கெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, கடவுள் தான் இருக்கிறாங்க, அனுக்கிரகம் தான் இருக்குது, மற்றபடி விஷயங்கள் எதுவும் இல்லை. அதே மாதிரி தான் இந்திரலோகம் அப்பேற்பட்ட ஒரு லோகம். அதுக்கெல்லாம் அதிபதி இந்திரன், இந்திரனுடைய மனைவி இந்திராணி. எல்லா செல்வத்துக்கும் அத்தனை செல்வமும் இந்திரலோகத்தில் இருக்கு. அப்போ இந்திரலோகத்தில் இருந்து இந்திராணியுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. இப்போ நம்மளும் எல்லா வீட்லேயும் நிறைய நகைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் மனைவியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆம்பளை சில நகை போட்டிருந்தா கூட அதை கழட்டி வச்சா கூட மனைவி கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். ஆம்பளை தனியாக ஒரு பீரோல வச்சுக்க முடியாது, மனைவியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்போ இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் யோசிச்சு பாருங்க, யார் கட்டுப்பாட்டில் இருக்கும்? எல்லாம் இந்திராணி கட்டுப்பாட்டில்.